ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து இன்றைக்கி லோட் ஆகலை. டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி ஆகுது. சரியான காற்று ஃப்ரெண்ட்ஸ். மழையெல்லாம் பெய்யல, ஆனால் காற்று பாருங்க, தெரியுங்களா? அப்படி அங்கே சரியான நல்லா ஹெவியான காற்று. அந்த அந்த காற்றுல கம்பெனியில் ஜென்ரேட்டர் மூலயமா எரிஞ்ச லைட்டு கூட எரியலை பாருங்கள். ஃபுல்லாக அப்படியே இருட்டாயிடுச்சு. இவ்வளோ நேரம் வந்து ஷட்ரு எல்லாமே ஓப்பனில் வச்சுருந்தேன், எல்லா பக்கமும் கிரில்லெல்லாம் லாக் பண்ணிட்டு. அடித்த காற்று ஃபுல்லாக உள்ளே ஃபுல்லாக மண் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எல்லாத்தையுமே லாக் பண்ணிட்டு இந்த பக்கம் மட்டும்தான், அதான் இந்த ஷட்ரு வழியாக, இந்த பெருசு வழியாக மட்டும் உள்ளே மண் வரல. அதனால் இதை மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கேன். நல்லா தூங்கிட்டேன். நல்லா சவுண்டு, காற்று சவுண்டு, வண்டியே அப்படியே ஆட்டுது. இந்த மரம் ஆடுறதுலாம் உங்களுக்கு தெரியும். இந்த அங்கே அப்படியே மின்னுது பாருங்க. டிரைவர் அண்ணா சீட்டில் உட்காந்தே தூங்குறாங்க. காற்றெல்லாம் நல்லா அடிக்குது. இந்த தூசு அப்படிங்கிறது தூசுலாம் அப்படியே உள்ளே வாரி போடுது. மழை வரும்னு நினைக்கிறேன். அன்னைக்கும் இப்படியே தான் இருந்துச்சு. அன்றைக்கும் நல்லா மழை. ஆனால் அன்றைக்கெல்லாம் ஈவினிங்லேயே வந்துச்சு. இன்றைக்கி நல்லா மணி ஒன்று, அதான் ஒரு மணி ஆகுது கரெக்டாக.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக இன்றைக்கி நாலாவது நாள் நமக்கு ஆர்டரு சொல்லிட்டாங்க. சீட்டு வாங்குறதுக்காக வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். நமக்கு ஆஃபீஸில் வந்து சீட்டு கொடுத்தாங்க. பாருங்க, கண்ணூருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு வந்து லோடு. இந்த சீட்டை வந்து இங்கே சைன் வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் அங்கே ஒரு கிளாஸ் ரூம் இருக்கும், அங்கே போய் கொடுக்கணுமா. அங்கே கூ கொடுத்ததுக்கப்புறம் அவங்க கூப்பிடுவாங்களா வண்டி நம்பர் சொல்லி. வாங்க சைன் வாங்கிட்டு போய் அங்கே கொடுப்போம். சைன் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஒரு ரூம் இருக்குது, சின்ன கிளாஸ் போடுற ரூமு, அங்கே போய் கொடுக்கணும். அதான் சொன்னல மைக்கில் அவங்க அலௌன்ஸ் பண்ணி கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம வண்டி பாருங்க, அங்கே ரிவர்ஸ் விட்டு நிற்கிது பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட்லேயே நிற்கிது பாருங்க.
இந்த இந்த ரூமில் தான், இந்த சின்னதாக இருக்குல்ல, அதில் தான் கொடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வண்டி வந்து லோடு ஏற்றுறதுக்கு லோடிங் பாயிண்டில் விட்டுட்டோம். நம்ம ஒரு சீட்டு வந்து அதான் நமக்கு லோடிங் பாயிண்ட் சீட்டு கொடுத்துருப்பாங்க. அதை சைன் வாங்கிட்டு வந்து இங்கே ஒரு குடம் ஒரு இடத்துல கொடுத்தோம். அந்த ஷீட்டில் வந்து எத்தனை அட்டி, இப்போ பதினாறு வீல்னா எத்தனை அட்டி, ஒரு அட்டிக்கு எத்தனை மூட்டை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் அதை மென்ஷன் பண்ணி நமக்கு லோடிங் பாயிண்டில் சொல்லி வண்டியை வந்து லோடிங் பாயிண்டில் நம்ம விடணும். விட்டதுக்கு அப்புறம் இங்கே லோட் பண்ணுறாங்களா லோடு மேன், அவங்கள்ட்ட வந்து அந்த சீட்டை கொடுக்கணுமா. கொடுத்து அவங்க அதை பார்த்து தான் எத்தனை ஒரு அட்டிக்கு எத்தனை பேக்கு எத்தனை அட்டி போடணும் பதினாறு வீலுக்கு அப்படின்னு அதை கனெக்ட் பண்ணி ஏற்றுவாங்களாம். ஏற்றிட்டு அப்படியே வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே இந்த லாஸ்ட்டுக்கு போனோடனே அங்கே வந்து அட்டியை கவுண்ட் பண்ணுவாங்களாம். கவுண்ட் பண்ணிவிட்டு திரும்ப அப்படியே அந்த சீட்டை அவங்களும் அவங்கள்ட்ட அந்த சீட்டை வாங்கிட்டு வந்துட்டு இங்கே வண்டியை முன்னாடி போட்டு பில்லை வாங்கிட்டு அப்படியே வெளில கிளம்ப வேண்டியதான். அடுத்தடுத்து என்னன்ட்டு நான் உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். இந்த வண்டிலாம் வந்து லோடுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வந்து நம்மள வந்து ஏற்றி முடிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். இது சிமெண்ட்லாம் வந்து மேக்ஸிமம் ஒரு வண்டி பத்து நிமிஷம் தான். ஏன்னா இங்கே வந்து லிஃப்ட்டில் வரும் பேகு, அப்படியே அவங்க இழுத்து இழுத்து அட்டியில் போடுறதால தான். பாருங்க முடிய போகுது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த விஷயம் வந்து சொன்னேன்னா என்னன்னு தெரியல. நம்ம வண்டி வந்து பதினாறு வீல் வந்து லோடோட கெப்பாசிட்டி மட்டும் முப்பத்தஞ்சு டன் ஃப்ரெண்ட்ஸ். அதான் வந்து முப்பத்தஞ்சாயிரம் கிலோ. இது நான் சொன்னேன்னா என்னன்னு தெரியல, அதனால தான் இப்போ நான் சொல்கிறேன். முப்பத்தஞ்சு டன். எம்டி வெயிட்டு பதினாலு சம்திங் சொன்னாங்க. ம் இதோ இங்கே இருக்கு பாருங்க. இது வந்து எம்டி வெயிட்டு, இது லோடு வெயிட்டு, இது எம்டி, அதான் எம்டி ப்ளஸ் லோடு மொத்த வெயிட்டு நாற்பத்தொம்போது டன். ஹீட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே லோடு ஏற்றுனதாலே என்னன்னு தெரியல, அப்படியே சுடுது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நம்ம வண்டிக்கு லோடு ஏற்றி முடித்து அவுட் பண்ணி தார்பாயெல்லாம் போட்டாச்சு. அப்படியே இப்போ கேட்டில் இந்த பில்லை சீல் மட்டும் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியது தான். இங்கே வந்து அட்வான்ஸ் தராங்க ஃப்ரெண்ட்ஸ். அதான் வந்து அட்வான்ஸ் நமக்கு வேணும்னாலும் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டுறாங்க. அதை இப்போ நம்ம இன்றைக்கி லோடு ஏற்றிருக்கோன்னா நாளைக்கு மாற்றி விட்டுருவாங்க. இல்லை நாங்கள் டீசல் அடிச்சுக்கிறோம் அப்படின்னா நமக்கு அட்வான்ஸ் போடுற அமௌண்ட்டுக்கு டீசல் அடிச்சுக்கலாம். இங்கே வெளியிலேயே பங்க், பாரத் பங்க் இருக்குது, அதில் அடிச்சுக்கலாம். அவங்க பில்லு ஒன்று கொடுப்பாங்க, அந்த பில்லை கொடுத்து டீசல் அடிச்சுக்கலாம். அன்றைக்கி நம்ம கம்பெனி வண்டி ரெண்டு வண்டி போச்சு, அதுக்கு டீசல் தான் அடிச்சுட்டு போச்சு. இன்றைக்கி நமக்கு வந்து வேணான்னு சொல்லிட்டாரு, சங்ககிரியில் ஃபுல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு ஓனர் அண்ணா. அதனால் இப்போ பில்லை காமிச்சிட்டு அப்படியே வெளில கிளம்ப வேண்டியது தான்.
இங்கே வந்து தார்பாய் மே மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சிமெண்ட் கம்பெனியில் தார்பாய் அவங்க ஆளுங்க தான் போடுவாங்க. தார்பாய் போடுறதுக்கு இரநூறுவா சார்ஜு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சங்ககிரி வந்தாச்சு, நைட்டே வந்துட்டோம். நம்ம வந்து இப்போ அலைன்மெண்ட்டில் டயர் ரொட்டேஷன் போட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். டயர் ரொட்டேஷன் போட்டு அப்படியே அலைன்மெண்ட் பார்த்துக்க வேண்டியதான். நம்ம ஏ நமக்கு வந்து பட்டறை இருக்குது, நம்ம ஏன் இங்கேயே வந்து டயர் ரொட்டேஷன் போடுறோம் அப்படின்னா நமக்கு பாடி பில்டர் வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் சரி அங்கே போயிட்டு இன்னும் அங்கே ப பத்து மணிக்கு மேலே தான் ஆள் வருவாங்க. அதனால தான் அங்கே போயிட்டு லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்மளது பாடி பில்டர் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே தானே, சரி இங்கே டயர் ரொட்டேஷன் போட்டுட்டு அப்படியே அலைன்மெண்ட் பார்த்துக்கலாம், பார்த்துட்டு அப்படியே பாடி பில்டரில் வண்டி எடுத்து விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே கொஞ்சம் ஆளுங்க வந்து சீக்கிரம் வந்துடுவாங்க. பாருங்க டயர் ரொட்டேஷன் போட்டுட்ருக்காங்க. பாடி பில்டர் வேலை என்னென்னா, நம்மளுது நாலு நாள் அங்கே இருந்தோம். இதுக்கு முன்னாடி ஓட்டின டிரைவர் அண்ணா அவர் சொல்லியிருக்கலாம், லெஃப்ட் சைடு அதான் சாரி ரைட் சைடில் வந்து டோர் லாக்கே ஆகல ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கேப் இருக்குது. அதனால் சொல்லிட்டு லோடு ஏற்றினா அது ரிஸ்க்கு தான், அது பார்க்கணும். அப்புறம் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் தட்டணும், அதெல்லாம் ஏற்கனவே டச் ஆகிருந்து அதை தட்டணும், அதனால் சொல்லிட்டு தான். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து டோரு பெண்டு எடுத்தாச்சு. எடுத்து டோரெல்லாம் போட்டு தார்பாய் மறுபடியும் போட்டு சீலும் வச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஃப்ரண்ட்டில் டச் ஆகிருக்கும்ல, அதுதான் வேலை. தட்டியாச்சு. இப்போ அடுத்து வெல்டு வைக்க போகிறாங்க.
ஓ, எங்க பண்ற?
வீடியோ.
வீடியோ எடுக்கு. ஏன் வேலையா போச்சு உங்களுக்கு?
அப்புறம் வந்து வெல்டு வெல்டு வைக்கிறாங்கன்னா பிஎஸ் சிக்ஸு பிஎஸ் ஃபோர் எதுவாக இருந்தாலும் பேட்ரி ஒயரை கழட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா வந்து இடிசி லைட் எரியுது. அது இது அப்படியே மெயினை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு வெல்டு வச்சானா இடிசி கம்ப்ளைண்ட் வருது. எல்லாத்தையும் கழட்டுமா? சரி ஓகே.
மெயின் கட்ட தேவையில்ல, நேற்று தான் வந்து.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து மெயினை மட்டும் கழட்டினா போதும்னு நினச்சேன். அப்புறம் ஒரு அண்ணா வந்து இல்லை எர்த்த கழட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அதையும் கழட்டி விட்டாச்சு. ஒரு அண்ணன் வேலையில் இறங்கிட்டார். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சங்ககிரியில் தான் இருக்கோம். ஏன்னா நம்ம வண்டியில் வந்து ஒரு டயர் வந்து கல்லடிப்பட்டு கம்பிலாம் கட்டாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து அந்த டயரை கொண்டு வந்து வேக்காடு கொடுத்துருந்தோம். அது வந்து பேட்ச் போட்டாலும் நிற்காது, டயர் காலி ஆகிடும், வேட்டு விட்டுரும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் கொண்டு வந்து வேக்காடு கொடுத்துருந்தோம்.
நேற்று நேற்று கொடுத்தது இன்றைக்கி தான் டயரு. அதை வந்து ஒரு நாள் ஆகும் வேக்காடு கொடுத்தா. அது மூணு மணி நேரம் ஹீட்டில் இருக்கணும், அதுக்கப்புறம் மூணு மணி நேரம் டயர் ஆறணுமா. வேக்காடு முடிஞ்சிருச்சு, வேக்காடு முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம டயர் எடுத்துகிட்டு போக வேண்டியதான். எடுத்துகிட்டு போய் மாட்டிட்டு அலைன்மெண்ட் பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதான்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
நம்ம கம்பெனி வண்டி ஒன்று வந்துடுச்சு.
இல்லை, அங்கே ஒத்த டயர் எதாவது போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இன்னைக்கு?
இது இந்த வேக்காடு போடுறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் ரோடு எஸ்என்ஆர் அலைன்மெண்ட் பக்கத்துலேயே இருக்குது.
ஒரு நாள் முன்னாடியே அட்வான்ஸாக சொன்னால் ஆகும்.
ஸ்ரீ பாலாஜி
சரி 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 பிரச்சனை சரி, சாயந்தரம்.
அண்ணன்ட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு டியூப்லெஸ் டயர் இங்கே பஞ்சர் போட்டிருக்கோம், நல்லா தான் போட்டு கொடுத்துருக்காரு. இங்கே வேக்காடு போட்டு டயர் அண்ணன் ரெடி பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ். அண்ணன் தான் கடையோட ஓனர், லேபர் எல்லாருமே. டயர் அப்படியே ஊட்டிட்டு போயிட்டு அலைன்மெண்ட்டில் மாட்ட வேண்டியதான். மாட்டிட்டு அலைன்மெண்ட் பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதான். இந்த வேக்காடு போடுறது அப்படின்ற இதோட ப்ராசஸ் எப்படின்னா, இந்த பாருங்க, இதுதான் நம்ம டயரு. இது வந்து டியூப்லெஸ், இது நம்மளது இல்லை. இதோட ப்ராசஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மிஷின், இது வந்து கீழே வச்சு லாக் பண்ணுறது. லாக் பண்ணிவிட்டு போல்டு போட்டு வச்சு டைட் பண்ணுறாங்க. டைட் பண்ணிவிட்டு இது உள்ள டியூப்பில் இருக்குது பாருங்க, அது வந்து மண் ஃப்ரெண்ட்ஸ். டியூப் உள்ள மண்ணை கொட்டி இதில் வந்து இதை வச்சு டைட் பண்ணி இதை டைட் பண்ணுவாங்க. இதை டைட் பண்ணி ப்ரெஷரை கொடுத்து, இப்போ இங்கே சுவிட்ச் இருக்குல்ல, இது வந்து க இதில் வந்து சுவிட்சு போட்டோடனே இந்த மிஷின் வந்து ஹீட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஹீட் ஆகி அதான் அதுக்கு முன்னாடி ப்ராசஸ் என்னென்னா, இதில் அந்த உள்ள கம்பி க கம்பிலாம் கட்டாயிருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அந்த கம்பியெல்லாம் க்ளீன் பண்ணி அதை அந்த டயரை வந்து ஒரு ரோலர் மாரி வச்சு க்ளீன் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ இங்கே இருங்க, இங்கே ஏதாவது க்ளீன் பண்ண டயர் இருக்கான்னு பார்க்குறேன். க்ளீன் பண்ண டயர் இங்கே க்ளீன் பண்ண டயர் எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் க்ளீன் பண்ணி ஒர்க்லாம் முடித்த டயர் ஒன்று இருக்குது. இது பாருங்க, இந்த மாதிரி அங்கே கட் பண்ணி எடுத்துட்டு ரப்பரை வச்சு இதை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு மேலே ப்ரெஷரை கொடுத்து அதை ஹீட் பண்ணி வேக்காட் போட்டு ஒட்ட வைக்கிறது. இதை ஒட்டி இது டயர் கொஞ்சம் லைஃப் வரும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பேட்ச் போகிறத காட்டிலும், ஏன்னா கம்பி கட் ஆகிடுச்சு, அதனால தான் கம்பி கட்டாகி கொஞ்சம் பெரிய இதாகவே இருந்துச்சு. அதனால தான் நம்மளால் வந்து பேட்ச் போட முடியல. இப்போ நம்ம டயர் வெளியில் எடுத்து காமிக்கிறேன் அது எப்படி போட்டிருக்காங்க என்னன்னு சொல்லிட்டு. இது வந்து கிட்டத்தட்ட இதோட ப்ராசஸ்க்கு ஒரு ஆறு ஏழு மணி நேரம் தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆல்ரெடி அதான் டியூப்லெஸ் இங்கே போட்டிருக்கோம். டியூப்லெஸ் பஞ்சர் தான் போட்டேன், இது இது மாதிரிலாம் போடல. அது சின்னதாக ஒரு ஆணி ஏறிடுச்சு. ஒர்க்லாம் கரெக்டாக கம் நல்லா பண்ணித்தராங்க.